الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله سيدنا محمد صلى الله عليه وسلم أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن الحميد: بسم الله الرحمن الرحيم. ولتسمعن من الذين أوتوا الكتاب من قبلكم ومن الذين أشركوا أذى كثيرا وإن تصبروا وتتقوا فإن ذلك من عزم الأمور. وقال النبي صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாக்கியம் நிறைந்த உம்மத்துமார்களே, ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய மேலான கட்டளையை ஜும்ஆவுடைய ஃபர்தை நிறைவேற்றுவதற்காக ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம் எல்லோரையும் அல்லாஹ் கபூல் செய்தருள்வானாக. ரப்பினுடைய மேலான திருப்தியை நம்முடைய வாழ்வின் லட்சியமாக கொண்டு இந்த உலகத்தில் அதற்கு ஏற்ப வாழ்ந்து காண்பித்த வள்ளல் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு பரிசுத்தமான வழியில் நின்று இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலிஹீன்கள், அருளாளர்கள், நபிமார்கள், நாதாக்கள், நல்லோர்களுடைய கூட்டத்தில் அல்லாஹு தாலா நம்மையும் நம் சந்ததிகளையும் கபூல் செய்தருள்வானார். கண்ணியமிக்க முஃமினீன்களே, வாழ்விலே ஒரு மனிதன் எவ்வளவு பெரிய உயர்வை பெற்றாலும் சரி, அதேபோல் வாழ்க்கையில் ஏதாவது சிரமங்களையும் மனக்கவலைகளையும் பெற்றாலும் சரி, அல்லாஹுடைய நினைவும் அவனுடைய நெருக்கத்தை ஆக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு தன்மையும் தான் மனித வாழ்க்கையில் நிம்மதியை தரும் என்பதை அல்லாஹ் அருள்மறையிலே சொல்கிறான். இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ், நாயகமே அல்லாஹுடைய உதவியும் வெற்றியும் உங்களை தேடி வருகின்ற பொழுது அந்த ஆயத்தினுடைய தொடரிலே அல்லாஹ் சொல்வான், அந்த நேரத்திலும் ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர்ஹு, நீங்கள் அல்லாஹுவுடைய புகழ்ந்து அவனை தஸ்பீஹ் செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இன்னொரு இடத்தில் அல்லாஹ் சொல்வான், வலகத் நஅலமு அன்னக யதீகு சத்ருக பிமா யகூலூன், நாயகமே அவர்கள் எதை சொல்கிறார்களோ அந்த அவதூறான இக்கட்டான தவறான அந்த குற்றச்சாட்டுகளின் வழியால் உங்களுடைய உள்ளம் வேதனைப்படுகிறது, நெருக்கடியாகிறது என்பதை அல்லாஹ் அறிந்திருக்கிறான், அல்லாஹ் அறிந்திருக்கிறான். ஆனால் அந்த நேரத்திலும் நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக், உங்களுடைய ரப்பினுடைய தஸ்பீஹை நீங்கள் அதிகமாக செய்யுங்கள் என்று சொல்கிறான். வாழ்க்கையினுடைய எந்த நிலையிலும் கூட, வாழ்க்கை என்பது சில விதமான ஏற்றங்களையும் தாழ்வுகளையும் கொண்டதுதான். எந்த நிலையிலையும் ஒரு மனிதன் அல்லாஹுடைய தஸ்பீகோடு அவனுடைய நினைவோடு திக்ரோடு ஒரு மனிதன் வாழ்க்கையை அமைத்துக் கொள்கின்ற பொழுது நிச்சயமாக சிறந்த துன்யாவையும் சிறந்த ஆகிரத்தையும் பெற்று திகழ்கிறான் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் இல்லை. அருமையான பெருமக்களே, இன்றைய காலகட்டத்தில் நாம் வாழக்கூடிய இந்த இந்தியாவில் பல்வேறு சமூகங்களை கொண்ட இந்த நாட்டில், மதசார்பற்ற தன்மை கொண்ட இந்த நாட்டில் பெரும்பான்மை வாதத்தை அடிப்படையாக வைத்து மக்களை பிரித்தாளலாம் என்று சூழ்ச்சி செய்து அதற்குண்டான கலவர வழிகளை அல்லது அவர்களுக்கு மத்தியில் மனக்கசப்பை ஏற்படுத்தக்கூடிய வழிகளை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் பல்வேறு காரியங்களை செய்தாலும் அதனுடைய தொடராக மனித புனிதராம் நமது உயிரினும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரிசுத்தமான வாழ்க்கையை குறைபடுத்தி இந்த உலகத்திலே பேச நினைக்கிறார். சங்கைக்குரியவர்களே, இந்த உலகத்தில் யதார்த்தமான உண்மை என்ன தெரியுமா? அல்லாஹுடைய ரசூலுடைய வாழ்வை ஆய்வு செய்தவர்களெல்லாம் ஆச்சரியப்பட்டு நிற்கிறார்கள். இப்படி ஒரு மனிதர் வாழ முடியுமா? இப்படி உலகத்தில் ஒரு மனித புனிதர் இருக்க முடியுமா என்று ஆச்சரியப்பட்டு நிற்கிறார்கள். ஏனென்று சொன்னால் சல்லல்லாஹுடைய வாழ்க்கையிலே கருணைக்கு எதிரான ஒரு சின்ன பார்வையும் கூட இல்லை. கருணைக்கு எதிரான ஒரு சின்ன பார்வையும் கூட இல்லை. நீதிக்கு எதிரான எந்த ஒரு செயல்பாடுகளுடைய வாழ்க்கையிலே இல்லை. அதே போல ஒழுக்கத்திற்கு மாற்றமான எந்த ஒரு அசைவும் அவருடைய வாழ்க்கையில் ஏற்பட்டதில்லை. ஒழுக்கத்திற்கு மாற்றமான எந்த ஒரு அசைவும் அவருடைய வாழ்க்கையில் ஏற்பட்டதில்லை. சமத்துவத்திற்கு எதிரான எந்த ஒரு சமிக்கையும் அவருடைய வாழ்வில் இருந்தோ அவருடைய வாக்கிலிருந்தோ இந்த உலகத்தில் ஏற்பட்டதில்லை. பொது நன்மைக்கு எதிரான எந்த ஒரு சிந்தனையும், எந்த காரியத்தை சிந்தித்தாலும் பொது நன்மைக்காக சிந்தித்தார்கள். பொது நன்மைக்கு எதிரான எந்த ஒரு சிந்தனையும் அவருடைய வாழ்க்கையில் இல்லை. அதே போல உயிரோடு பெண்களை பிறந்த பெண் மக்களை குழி தோண்டி புதைத்த அந்த காலகட்டத்திலே கூட பெண்களுக்கு எதிரான எந்த ஒரு வசவான வார்த்தைகளையோ தவறான வார்த்தைகளையோ அல்லாஹுடைய ரசூலுடைய வாயிலிருந்து வந்ததில்லை. சுருக்கமாக சொல்வதானால் சத்தியத்திற்கும் உண்மைக்கும் எதிராக அவருடைய வாழ்வில் எந்த ஒரு காரியத்தையும் காட்ட முடியாது என்று அவருடைய வாழ்வை ஆச்சரியப்பட்டவர், வாழ்வை ஆய்வு செய்தவர்கள் ஆச்சரியப்பட்டு நிற்கிறார்கள். இந்த உலகத்திலே ஆளுமை மிக்க எத்தனையோ தலைவர்கள் வந்தார்கள். உலகத்திலே ஆளுமை மிக்க எத்தனையோ தலைவர்கள் வந்தார்கள். உலக தலைவர்களிடத்தில் நாம் கேட்கிறோம், யாராவது இப்படி ஒரு தலைவர் உலகத்திலே வாழும் காலத்திலோ வாழ்ந்த காலத்திலோ இப்படி ஒரு தலைவரை அடையாளம் காட்ட முடியுமா? ஆம், தங்களுடைய 40 ஆண்டு கால வாழ்வை அல்லாஹுடைய ரசூல் இந்த உலகத்தினுடைய பரிசீலனைக்காக, இந்த உலகத்திலே அதை பற்றி ஆய்வு செய்வதற்காக அல்லாஹுடைய ரசூல் கொடுத்தார்கள். 40 ஆண்டு காலம் உங்களோடு வாழ்ந்திருக்கிறேனே, நான் ஏதாவது வாழ்க்கையில் பொய் சொல்லியிருக்கிறேனா, உண்மைக்கு மாற்றமாக நடந்திருக்கிறேனா, வாக்குறுதி மாறி இருக்கிறேனா என்று தங்களுடைய 40 ஆண்டு கால வாழ்க்கையை இந்த உலகத்திலே முன்வைத்து அதை பற்றி ஆய்வு செய்வதற்கு அறைகூவல் விடுத்த ஒரே தலைவர் சையீதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த உலகத்தில் அப்படி ஒரு தலைவரை யாரும் காட்ட முடியாது, யாரும் காட்ட முடியாது. அதே போல தங்களுடைய வாழ்க்கையில் யாருக்கும் எந்த விதமான தீங்கிழைக்காத அந்த உத்தமமான நபி, தங்களுடைய வாழ்க்கையிலே யாருக்கும் எந்த நிலைக்கிலும் தீங்கிழைக்காத உத்தம நபி இந்த உலகத்தை விட்டு பிரிவதற்கு முன்னால் சமூகத்திற்கு அறைகூவல் விடுத்தார்கள். உங்களில் யாருக்காவது நான் தீங்கிழைத்திருந்தால், உங்களில் யாருக்காவது நான் அதிவி செய்திருந்தால், உங்களுடைய யாருடைய பொருளையாவது நான் எடுத்திருந்தால், அல்லது உங்களிடத்தில் ஏதாவது ஒரு தொந்தரவை நான் செய்திருந்தால், இதோ என்னிடத்தில் நீங்கள் பகரம் வாங்கிக் கொள்ளுங்கள், இதோ என்னிடத்தில் பகரம் வாங்கிக் கொள்ளுங்கள் என்று இந்த உலகத்திற்கு சொன்ன ஒரே தலைவர் ஹதரத் முஹம்மது ரசூலுல்லாஹி. என்றால் அப்படிப்பட்ட பரிசுத்தமான வாழ்க்கைக்கு சொந்தக்காரர்கள், அப்படிப்பட்ட ஒரு பரிசுத்தமான வாழ்க்கைக்கு சொந்தக்காரர்கள் தான் சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்வினுடைய எந்த நிலையிலேயும். எனவே அவருடைய வாழ்வை ஆய்வு செய்தவர்கள் ஆச்சரியப்பட்டு போய் நிற்கிறார். அவர்களை இழிவுபடுத்த வேண்டும் என்று நினைத்தவர்கள், அவர்களை கேவலப்படுத்த வேண்டும் என்று நினைத்தவர்கள், அவர்களை உதாசீனப்படுத்த வேண்டும் என்று நினைத்தவர்கள் எல்லாம் இந்த உலகத்தில் கேவலப்பட்டார்கள் என்பதுதான் சரித்திரம். இந்த மனித புனிதரை யாராவது கேவலப்படுத்த வேண்டும் என்று நினைத்தால் அவர்கள் கேவலப்பட்டு போனார்கள். எந்த ஆயுதங்களை கையில் எடுத்தார்களோ அவர்களை எதிராக நீட்டுவதற்காக அதை வைத்து அவர்கள் கேவலப்பட்டார்கள். அல்லாஹுடைய ரசூல் ஒன்று சேர்த்திருக்கிறார்கள், மக்காவாசிகளை எல்லாம் ஒன்று சேர்த்தார்கள். அல்லாஹுடைய ரசூல் ஒன்று சேர்த்து தான் அல்லாஹுடைய ஹபீப், அல்லாஹுடைய ரசூல் என்பதை பிரகடனப்படுத்திய நேரத்தில் அந்த கூட்டத்தில் இருந்த அபூ லஹப், அந்த லானத்துல்லாஹி அலைஹி, அவன் எழுந்து கேட்டான், தப்பல்லக் அலிஹாதா ஜமாஅத்தனா, உங்களுக்கு நாசம், இதற்குத்தான் எங்களை ஒன்று சேர்த்தீர்களா என்று கேட்டான். அல்லாஹ் ஆயத்திறக்கி விட்டான், தப்பத் யதா அபி லஹபின் வ தப். எந்த வார்த்தையை சொல்லி அல்லாஹுடைய ரசூலை இழிவுபடுத்த வேண்டும் என்று நினைத்தானோ அதே வார்த்தையை கொண்டு அல்லாஹு தாலா அவனை சபித்தான் என்பதை பார்க்கிறோம். அதே வார்த்தையை கொண்டு அல்லாஹு தாலா அவனை சபித்து இழிவாக்கினான் என்பதை நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, எதை கொண்டு அல்லாஹுடைய ரசூலை ஒச்சைப்படுத்த நினைத்தார்களோ, ஆசிபுனு வாயில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு பிறந்த, அவர்களுக்கு பிறந்த அந்த காசிம் என்ற குழந்தை இறந்த பொழுது மக்காவாசிகளை எல்லாம் அழைத்து சொன்னான், முஹம்மது சந்ததியற்றவர், பிறந்த ஒரு ஆண் குழந்தையும் இறந்து போய்விட்டார். காசிம் என்ற அந்த குழந்தை பிறந்து இறந்த நேரத்தில் சொன்னான், அவர் அபுத்தர், சந்ததி இல்லாதவர் என்று சொன்னான். அல்லாஹ் சொன்னான், இன்னா அத்தைனாக்கல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்ன ஷானியக ஹுவல் அப்தர். நாயகமே, உங்களை யார் பழிக்கிறானோ அவன்தான் இந்த உலகத்தில் பெயர் இல்லாமல் போவான், அவன்தான் இந்த உலகத்தில் சந்ததி இல்லாமல் ஆகுவான், அவனுடைய பெயரை சொல்வதற்கு உலகத்தில் யாரும் இருக்க மாட்டார்கள் என்ற கருத்தில் அல்லாஹ் ஆயத்தை இறக்கினான். ஆனால் யாரை அப்படி ஒரு வார்த்தையை சொன்னானோ, யாரை பார்த்து அந்த வார்த்தையை சொன்னானோ, உலகமெல்லாம் போற்றக்கூடிய மகா பெரிய தலைவராக அல்லாஹ் இன்றும் நிலைக்க செய்தான் என்று பார்க்கிறோம். பொதுவாக உலகத்தினுடைய நிலை, யார் எதை கொண்டு ஒரு ஆயுத தவறாக பயன்படுத்துகிறார்களோ அதை கொண்டு அல்லாஹ் அவர்களை இழிவுபடுத்துவான்.
ஃபிரௌன் சொன்னான், வஹாதிஹில் அன்ஹாரு தஜ்ரி மின் தஹத்தி. ஃபிரௌன் சொன்னான், குர்ஆன் சொல்கிறது, இந்த நைல் நதி என்னுடைய உத்தரவை கொண்டுதான் ஓடிக்கொண்டிருக்குதுன்னு சொன்னான். இந்த நைல் நதி இந்த எகிப்தில் ஓடுகிறது என்றால் என்னுடைய உத்தரவை கொண்டு. வஹாதிஹில் அன்ஹாரு தஜ்ரி மின் தஹத்தி, இந்த நைல் நதிகள், இந்த ஆறுகள் எல்லாம் என்னுடைய உத்தரவை கொண்டு ஓடுகிறது என்று சொன்னான். அவனிடத்தில் ஒரு காரியம் குறித்து விசாரிப்பதற்காக இரண்டு பேர் வந்து, ஒருவர் தனக்கு இவர் அநியாயம் செய்து விட்டார் என்று சொன்ன பொழுது, அப்படியா, அவரை கொண்டு போய் நைல் நதியிலே மூழ்கடியுங்கள் என்று சொன்னான். நைல் நதியிலே ஒருவர் தன்னுடைய எஜமானனுக்கு மாற்றமாக நடந்தால் அவருக்கு கொடுக்க வேண்டிய சரியான தண்டனை நைல் நதியில் மூழ்கடிக்கப்பட வேண்டும் என்று சொன்னது மாத்திரமல்ல, எழுதியும் கொடுத்தான். அதே நைல் நதியிலே யாருடைய உத்தரவை கொண்டு, என்னுடைய உத்தரவை கொண்டுதான் ஓடுகிறது என்று அவன் சொன்னானோ, அதே நைல் நதியிலே அல்லாஹ் மூழ்கடித்தான். தன்னுடைய எஜமானனுக்கு மாற்றமான ஒரு காரியத்தை செய்யும் பொழுது சரியான தண்டனை நைல் நதியில் மூழ்கடிப்பதுதான் என்று அவன் எழுதி கொடுத்த சீட்டை தான் மலக்குகள் காண்பித்தார்கள். நீதானப்பா சொன்னாய், தன்னுடைய எஜமானனுக்கு மாற்றமாக நடந்தால், நீ உன்னை படைத்த ரப்புக்கு மாற்றமாக, ஆனா ரப்புக்கும் அலா, நான் தான் ரப்பு என்று சொன்னாய். தன்னை படைத்த எஜமானனுக்கு மாற்றமாக நடக்கும் பொழுது அவனை நைல் நதியிலே மூழ்கடிக்க வேண்டும் என்று நீதானே சிக்னேச்சர் போட்டிருக்கிறாய், நீதானே எழுதி கொடுத்திருக்கிறாய் என்று. இந்த உலகத்திலே எந்த ஆயுதத்தை கொண்டு மற்றவர்களை இழிவுபடுத்துவதற்கும் கேவலப்படுத்துவதற்கும் பரிசுத்தமானவர்களை அவர்களை வீழ்த்துவதற்கும் உலகம் நினைக்கிறதோ அதே ஆயுதத்தை கொண்டு அவர்கள் வீழ்த்தப்படுவார். இன்று பெரும்பான்மை வாதத்தை கையில் எடுத்திருக்கிறார்கள். பெரும்பான்மை வாதத்தை கையில் எடுத்திருக்கிறார்கள். அதனாலே தான் ஊபியிலே சொன்னார், அந்த நேரத்தினுடைய அந்த சாமியார், அந்த முதல்வர் சொன்னார், 80க்கும் 20க்கும் மத்தியில் நடக்கும் தேர்தல். 80% இந்துக்கள் இருக்கிறார்கள், 20% முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். எனவே இது அசல் தேர்தல் அல்ல, உண்மையான தேர்தல் 80க்கும் 20க்கும் என்று மத துவேஷத்தை உண்டாக்கி பார்த்த அந்த காரியத்தை இப்படி ஒவ்வொரு காரியத்தையும் அணுகி கொண்டிருக்கிறார். துவேஷத்தை, பெரும்பான்மை வாதத்தை அடிப்படையாக வைத்து ஒரு காரியத்தை நீ செய்து கொண்டிருந்தால் அதனுடைய முடிவும் அதை கொண்டே அழிவு ஏற்படும் என்பது எங்கும் செல்ல வேண்டியதில்லை. அண்டை நாடான இலங்கை நமக்கு உணர்த்தி காண்பிக்கிறது. அண்டை நாடான இலங்கை, அங்கே முஸ்லிம்கள் சிறுபான்மையில் வாழ்கிறார்கள், தமிழர்கள் சிறுபான்மையாக வாழ்கிறார்கள், கிறிஸ்தவர்கள் சிறுபான்மையாக வாழ்கிறார்கள், சிங்களவர்கள் பௌத்தர்கள் பெரும்பான்மையாக வாழ்கிறார்கள். எனவே அந்த பெரும்பான்மை வாதத்தை அடிப்படையாக வைத்து அங்கே ராஜபக்ச என்பவர் ஆட்சி செய்தார். அதை அடிப்படையாக வைத்து தலைநகர் கொழும்புவிலே கூட அவர் பதவியேற்பை தலைநகரிலே செய்யவில்லை, எங்கோ ஒரு புத்த மடத்தில் வைத்து செய்தார். புத்த மடத்தில் வைத்து அந்த பதவியேற்பு விழாவை செய்தார். என்ன ஆனது? யாரை பெரும்பான்மை வாதத்தை அடிப்படையாக வைத்து தாங்கள் வெற்றி பெறலாம் என்று நினைத்தார்களோ அதே பெரும்பான்மையான மக்கள், அதே சமுதாயத்தினுடைய மக்களால் கேவலப்படுத்தப்பட்டு அவருடைய இல்லங்கள் கொளுத்தப்பட்டு அவர்களாலேயே கேவலப்படுத்தப்பட்டார்கள். இதுதான் உலகத்தினுடைய வரலாறு.
பரிசுத்தமானவர்களை, நல்லவர்களை வீழ்த்துவதற்கு ஒரு ஆயுதத்தை, தவறான ஒரு காரியத்தை கையில் எடுத்தார். அதை கொண்டே அல்லாஹ் அவர்களை உலகத்தில் வீழ்த்திருக்கிறான் என்பதுதான் வரலாறு. அந்த அடிப்படையிலே மனித புனிதராம் நமது உயிரினும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இழிவுபடுத்தலாம் என்று நினைத்தார். அருமையானவர்களே, அதுதான் இந்த உலகத்திலே வீழ்த்தப்படுவதற்குண்டான, அவர்கள் வீழ்ந்து போவதற்குண்டான ஆதாரம் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஹது இதனுடைய யுத்தத்தில் அவருடைய பல்லை வீழ்த்தினான் ஒருவன். அல்லாஹு தாலா அவனுக்கு மாத்திரமல்ல, அவனுடைய சந்ததிக்கே பல் முளைக்க செய்து உலகத்தில் பல் அவர்களுக்கு இருக்காது. அல்லாஹ் வீழ்த்தி காட்டினான் உலகத்தில். எதை கொண்டு ஒரு மனிதன் பரிசுத்தமானவர்களை வீழ்த்த வேண்டும் என்று எந்த வாதத்தை கொண்டு, எந்த ஆயுதத்தை கொண்டு, எந்த காரியத்தை கொண்டு நினைக்கிறானோ அதை கொண்டு அவன் வீழ்வான் என்பதுதான் உலகத்தின் சரித்திரம். பரிசுத்தமானவர்கள் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆய்வு செய்தவர்கள் ஆச்சரியப்பட்டு போய் நிற்கிறார்கள். அவர்களை போல் இந்த உலகத்தில் நேசிக்கப்பட்ட ஒரு மாமனிதர் உலகத்தில் இல்லை. உலகம் ஆச்சரியப்பட்டு நிற்கிறது. திருநெல்வேலியிலே நடந்த ஒரு கூட்டத்திலே இந்த மாவட்டத்தை சார்ந்த பிஷப் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள், திருநபியினுடைய வாழ்வை நான் பார்க்கிறேன், முகமது நபியினுடைய வாழ்க்கையை நான் பார்க்கிறேன், நான் ஆச்சரியப்பட்டு போனேன். உலகத்தில் மிக அதிகம் செல்வாக்கு கொண்ட அந்த தலைவரை அடையாளப்படுத்துவதற்கு ஒரு போட்டோ இந்த உலகத்தில் இல்லை என்று சொன்னார். நான் ஆச்சரியப்பட்டு நிற்கிறேன். உலகத்தின் மிக மிக அதிகமான செல்வாக்கு கொண்ட அந்த மாமனிதரை அடையாளப்படுத்துவதற்கு ஒரு நிழற்படமோ ஒரு சித்திரமோ இந்த உலகத்தில் இல்லை. கற்பனையாக கூட அவருடைய உருவம் இந்த உலகத்திலே சொல்லப்படவில்லை. நான் ஆச்சரியப்பட்டு பார்க்கிறேன் என்று சொன்னார். யாரெல்லாம் நபியை பார்த்தார்களோ ஆச்சரியப்பட்டார்கள். அவர்களை பார்க்க வேண்டிய விதத்தில் பார்த்தவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். அருமையானவர்களே, கற்பனையான ஒரு தோற்றம் கூட அவர்களை பற்றி இந்த உலகத்தில் இல்லை. ஆனால் வரலாற்றிலே அவர்களை பற்றிய அத்தனை அடையாளங்களையும் அவருடைய அத்தனை வரலாறுகளையும் துல்லியமாக இந்த உலகத்தில் பதிக்கப்பட்டிருக்கிறது. துல்லியமாக இந்த உலகத்திலே பதிக்கப்பட்டிருக்கிறது. பதிவு சாதனங்கள் நிறைந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே கூட வாழ்ந்த அல்லது வாழுகின்ற தலைவர்களை பற்றி அந்த அளவிற்கு தகவல் இல்லை. அந்த அளவிற்கு தகவல் இல்லை. பதிவு சாதனங்கள் எல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே கூட வாழ்கின்ற இன்றைய தலைவர்களையோ சமீபத்தில் மறைந்த தலைவர்களை பற்றியோ அந்த அளவிற்கு துல்லியமான செய்திகள் இல்லை. அந்த அளவிற்கு துல்லியமான செய்திகள், ஆதாரபூர்வமான செய்திகள், மிகையில்லாத செய்திகள். ஏனென்றால் அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லியிருக்கிறார்கள், மன் கதப அலைய முத்தஅம்மிதன் ஃபல்யதபவ்வ மக்அதுஹு மினன் நார். என்னை பற்றி இந்த உலகத்தில் யாராவது ஒருவர் பொய் சொன்னால் தன் இருப்பிடத்தை நரகமாக்கட்டும் என்று சொன்னார். எனவே அவர்களை பற்றிய செய்திகள், வரலாறுகள் இந்த உலகத்திலே அவ்வளவு துல்லியமாக, தெளிவாக, ஆதாரபூர்வமாக, எந்த விதமான ஒரு மிகைச்சல், ஒரு மிகைப்போ மிகைப்பூச்சோ அது கற்பனையோ இல்லாமல் இந்த உலகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையானவர்களே, இந்த உலகத்தில் அவர்களை வீழ்த்த வேண்டும் என்று நினைத்தால் அது நடக்காது. உலகத்திலே குர்ஆனை அழிக்க வேண்டும் என்று நினைத்தால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். உலகத்தின் அத்தனை குர்ஆனை அழித்தாலும் கூட அடுத்த நிமிடத்திலே அந்த குர்ஆனை உண்டாக்கக்கூடிய கோடிக்கணக்கான ஹுஃபாதுகளுடைய மனதில் அல்லாஹ் அதை பதிய வைத்திருக்கிறார். சின்ன சின்ன பிள்ளைகளுடைய உள்ளத்திலே கூட. அதே போல் மனித புனிதராம் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹப்பத்தை அல்லாஹ் தஆலா மூமின்களுடைய உள்ளத்தில் பதிய வைத்திருக்கிறான். மூமின்களுடைய உள்ளத்தில் பதிய வைத்திருக்கிறான். ஒரு அஃப்ரீன் பாத்திமா அவருடைய வீட்டை இடித்தார்கள். அந்த பெண்மணி பேட்டி கொடுக்கிறாள். பேட்டி கொடுக்கும் பொழுது சொன்னாள், என்னுடைய வீடு இடிக்கப்பட்டு விட்டது, அதை பற்றி நான் கவலைப்படவில்லை, சில செங்கல்களை கொண்டு அதை கட்டிவிடலாம். குடும்பத்தை அவர்கள் பிரித்தார்கள், நான் கவலைப்படவில்லை, ஏனென்றால் அது அல்லாஹுடைய ரசூலுக்காக அர்ப்பணிக்கப்பட்டது என்று சொல்கிறார். நான் அதை பற்றி அதனால் கவலைப்படவில்லை. அருமையானவர்களே, அதே போல் ஜார்க்கண்ட் ராஜியிலே 16 வயதுள்ள ஒரு சிறுவன் சுட்டுக் கொல்லப்பட்டான் ஊர்வலத்தில். அந்த தாய் சொல்கிறாள், மேரே பேட்டா அல்லாஹ் கே ரசூல் கே லியே உன்னை ஷஹீத் ஹுவா ஹை, மேரா கம் நஹி ஹை சொன்னார். எனக்கு எந்த கவலையும் இல்லை, என்றால் என்னுடைய பிள்ளை அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு அவன் ஷஹீதாக இருக்கிறான், அல்லாஹ்வுடைய ஹபீபுக்கு அவன் கொடுக்கப்பட்டிருக்கிறான் என்று அந்த பெண்மணி சொல்கிறான் என்றால், அருமையானவர்களே, காலத்தின் நிலையும் அதுதான். உலகத்தில் மனித புனிதர்களால் மனித புனிதராக இந்த உலகத்தில் வாழ்ந்து மூமின்களுடைய உள்ளத்தில் தனிப்பட்ட இடம் பெற்றவர்கள். நாம் எந்த காரியத்தை சொன்னாலும் சகித்துக் கொள்வோமானால் அல்லாஹுடைய ஹபீபுக்கு எதிராக இந்த உலகத்தில் யாராவது கை நீட்டினால் முஸ்லிம் உலகம் அதை தாங்கிக் கொள்ளாத காரணம், நம் உயிரை விட மேலாக அவர்கள் நமக்கு நேசம் உள்ளவர்கள், நம் உயிரை விட மேலான பிரியம் உள்ளவர்களாக அவர்கள் இருக்கிறார். அல்லாஹு தாலா அந்த நாயகத்தின் அந்தஸ்தை மென்மேலும் உயர்வாக்கி அருள் புரிவானாக. அவருடைய மேன்மையை நிலைநிறுத்துவதற்காக பாடுபடக்கூடிய நன்மக்களில் அல்லாஹ் நம்மையும் கபூல் செய்து அருள்வானா. அருமையான பெருமக்களே, அப்படிப்பட்ட கொடூரமான வார்த்தைகளை கொண்டு அந்த பரிசுத்தமானவர்களை அவர்களை கொச்சைப்படுத்துவதற்கு நினைத்த அந்த இரண்டு பேரையும் அவர்களை தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வைத்து தமிழகத்திலே பெரிய அளவிலே கூட்டம் சேர்ப்பதற்கு சில விதமான மனசங்கடங்கள் இருந்தாலும் கூட தமிழகம் தழுவிய அளவிலே நாளை இன்ஷா அல்லாஹ் திருச்சியிலே ஒரு மகத்தான கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. மதசார்பற்ற தன்மை கொண்ட நாட்டினுடைய சட்டத்தை நிலைநிறுத்த வேண்டும் என்று நாட்டினுடைய மதசார்பற்ற தன்மையின் மீது ஆர்வம் கொண்ட தலைவர்களெல்லாம் கலந்து கொள்கிறார்கள். தலைவர்களெல்லாம் அதை கலந்து கொள்கிறார். எனவே அந்த கூட்டம் எல்லா நிலையிலும் வெற்றி அடைய வேண்டும் என்று நீங்கள் துஆ செய்யுங்கள். வாய்ப்புள்ளவர்கள் அதில் கலந்து கொள்ளுங்கள். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நமது நாயகத்தின் அந்தஸ்தை மென்மேலும் உயர்வாக்கி அருள் புரிவானா. அவருடைய ஷஃபாஅத்தை பெற்றுக்கொள்ளும் நசீபை தந்தருள்வானா. நம் உயிரை விட மேலாக நேசிக்க வேண்டும் என்று சொன்னானே, அந்த நேசத்தை அல்லாஹுவே மகது பதிலை கொண்டு நமக்கு சன்மானமாக தந்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.